ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய மல்லி இலை துவையல் வந்துட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமானதும் ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கடுத்து ஒரு க ஒரு கட்டு மல்லி இலை வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். மல்லி இலை வந்து கண் பார்வைக்கு வந்துட்டு ரொம்ப நல்லது. சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கும் ரொம்ப நல்லது. கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இதில் வந்துட்டு ஒரு துண்டு புளியும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். வாய் புண்ணு இருக்கிறவங்க, செரிமானம் ஆகாதவங்கெல்லாம் வந்துட்டு இந்த மல்லி இலை வந்துட்டு சாப்பிட்டு வரும்போது வாய் புண்ணு வந்து சரியாகும். தேங்காய் துருவல் வந்துட்டு அரை கப் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி வந்து லைட்டாக சேர்த்து துவையல் மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் வந்து கடுகு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உளுத்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதும் இதை வந்துட்டு அந்த மல்லி துவையலை வந்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருந்ததை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து இது கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். மல்லி இலையை வந்துட்டு துவையலாக செஞ்சு சாப்பிடாம இப்போ பச்சையாக நம்ம அரைச்சி டெய்லி குடிச்சிட்டு வந்தோம்னா தலைவலிலாம் வந்துட்டு சரியாகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.